கோயம்புத்தூர் சுபாஷ் சந்திரபோஸ் தெருவில் இருந்தபோது சாயா என்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு. நாராயணன் கம்பெனியின் தயாரிப்பு, இயக்குனர் நந்தலால், கதாநாயகன் வேடத்தில் ராமச்சந்திரன் நடிக்கிறார் என்று விளம்பரம் வெளியானது. படத்தின் நாயகி குமுதினி, பாகவதருக்கு ஜோடியாக நடித்தவர் அவர். பெருமையாக இருந்தது ராமச்சந்திரனுக்கு. படப்பிடிப்புகள் தொடர்ந்தன. திடீரென ஒரு செய்தி. கேரளா சென்றிருந்த மனைவி பார்கவி மாரடைப்பால் மரணமடைந்து விட்டார். கண்களில் நீர்முட்ட கேரளாவுக்கு ஓடினார் எம்ஜிஆர். ஆனாலும் மனைவியின் முகத்தை பார்க்க முடியவில்லை. சோகத்தில் மூழ்கிவிட்டார். இளம் பருவம், இப்படியே விட்டால் வாழ்க்கை பாதை தவறிவிடும் என்று நினைத்தார் சத்யபாமா. பாலக்காட்டுக்கு அருகே குழல் மஞ்சம் என்ற ஊரில் இருக்கும் கடுங்க நாயரின் மகளை ராமச்சந்திரனுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தார் சத்யபாமா. 1942இல் ராமச்சந்திரன் சதானந்தவதி திருமணம் நடந்தது. மீண்டும் சாயா படப்பிடிப்பு. படப்பிடிப்பு சுமூகமாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. திடீரென படத்திலிருந்து ராமச்சந்திரனை நீக்கிவிட்டார்கள். தலை சுற்றியது ராமச்சந்திரனுக்கு. நாயகன் வாய்ப்பும் பறிபோய்விட்டது. இனி என்ன செய்வது? எந்த முகத்தோடு சென்னைக்கு திரும்புவது? கதாநாயகனாக நடித்த என்னை தூக்கிவிட்டார்கள் என்று சொன்னால் கலையுலகத்தில் என்னை மதிப்பார்களா? என்னை நம்பி வேடம் கொடுப்பார்களா? கொடுத்தார்கள். தமிழறியும் பெருமாள், ஹரிச்சந்திரன், சாலிவாகனன், ஸ்ரீ முருகன், அபிமன்யு சில படங்கள் வெளியாகின. சில தயாரிப்பில் இருந்தன. அமைதியாக இருப்பவரை தூண்டிவிட்டு கலவரப்படுத்த என்றே சிலர் இருப்பார்கள். சில சமயங்களில் அப்படிப்பட்ட நபர்களும் தேவைப்படுகிறார்கள். என்னப்பா ராமச்சந்திரா, ஹீரோ வேஷம்லாம் பண்றதில்லையாமே? செவுளில் அரைந்தது போல இருந்தது. நம்முடைய ஹீரோ கனவெல்லாம் முடிந்து விட்டதா? அழுகை முட்டிக்கொண்டு வந்தது ராமச்சந்திரனுக்கு. கோவிந்தன் கம்பெனியின் ஜி முத்துசாமியிடம் இருந்து அழைப்பு வந்தது எம்ஜிஆருக்கு. நான் ஒரு படம் எடுக்கிறேன், நீதான் கதாநாயகன். வார்த்தைகளை நம்ப முடியவில்லை எம்ஜிஆரால். படத்தின் பெயர் மருதநாட்டு இளவரசி. படத்துக்கு வசனம் எழுத TV sorry என்பவரை கேட்டிருந்தார்கள். ஆனால் வசனம் எழுதி தருவதற்கு அவர் தாமதம் செய்ததால் வேறு ஒருவரை போடலாம் என்று முடிவானது. அப்போது ராமச்சந்திரனுக்கு அபிமன்யு என்ற படத்துக்காக வசனம் எழுத அழைக்கப்பட்டிருந்த இளைஞர் நினைவுக்கு வந்தார். அந்த இளைஞர்தான் மு. கருணாநிதி. மருதநாட்டு இளவரசி படப்பிடிப்பு தொடங்கியது. VN Janaki தான் கதாநாயகி. படப்பிடிப்புக்கு கதர் சட்டை, கதர் வேட்டி, கழுத்தில் துளசி மாலை சகிதம்தான் வருவார் எம்ஜிஆர். அங்குலம் அங்குலமாகத்தான் படம் வளர்ந்தது. இடைப்பட்ட காலத்தில் இன்னொரு படத்தில் நடிக்க ராமச்சந்திரனை அழைத்தார்கள்.
ASA சாமியிடம் இருந்து அழைப்பு வந்தது ராமச்சந்திரனுக்கு. ராமச்சந்திரா, நீதான் என்னுடைய ஹீரோ, தயாராகு. படத்தின் பெயர் ராஜகுமாரி. ஜூபிட்டர் பிலிம்ஸ் படத்தின் இயக்குனர் ASA சாமி, வசனமு கருணாநிதி. மீண்டும் ராமச்சந்திரன் கருணாநிதி காம்பினேஷன். ராஜகுமாரி படப்பிடிப்பு தொடங்கியது. இயக்குனரின் அபிமான நடிகராக இருந்தார் ராமச்சந்திரன். ஆக்ஷன் சொல்லும்போது பட்டாசு போல பரபரப்பார். கட் சொல்லும்போது கண்ணியத்துடன் நிறுத்தினார். இன்று நீ தூக்கில் தொங்க வேண்டும் என்றார் இயக்குனர். ஆகட்டும் என்று சொல்லிவிட்டார் ராமச்சந்திரன். தூக்குமேடை தயார் செய்யப்பட்டது. நீ தூக்கிட்டுக் கொள்ளும்போது உன் பாரத்தை தாங்காமல் உத்திரம் உடைந்து விழும். கீழே இருக்கும் பாதாள அறைக்குள் போய் விழுவாய். அதன் வழியே தப்பிச் செல்ல வேண்டும். இதுதான் காட்சி. மேடை மீது ஏறினார் எம்ஜிஆர். கயிற்றை மாற்றிக்கொண்டார். இயக்குனர் ஆக்ஷன் என்று சொன்னதும் திடீர் சறுக்கல். எங்கே பிசிறியது என்று தெரியவில்லை. மறுநொடி நிஜமாகவே தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர். கழுத்து நெறிப்பட்டது. தலைக்குள் ரத்தம் ஏறவில்லை. நெஞ்சு வலித்தது. அடுத்த சில நொடிகளில் உத்திரம் உடைந்தது. பாதாள அறையில் போய் விழுந்தார். டமார் டமார் என்று மரப்பலகைகள் அவர் மீது வந்து விழுந்தன. அப்படியே மயங்கி போனார் எம்ஜிஆர். பிறகு சுதாரித்து எழுந்தார். உயிரையே பணயம் வைத்து நடிக்க ராமச்சந்திரன் தயார் என்று பேச்சு எழுந்தது. இதைத்தான் எம்ஜிஆரும் எதிர்பார்த்தார். ராஜகுமாரி படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த சமயத்தில் மூத்த நடிகர் TV நாராயணசாமியை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். நாடகம் பற்றி, சினிமா பற்றி என்று நிறைய பேசிக் கொண்டிருந்தனர். எங்க கட்சி நாடகத்துல நடிக்கிறீங்களா? திடீரென TV Narayanasamy கேட்ட கேள்வி எம்ஜிஆரை ஆச்சரியப்பட வைத்தது. என்ன பதில் சொல்வது? நாடகம் நடிப்பதில் பிரச்சனை இல்லை, அதுதானே வேலை. ஆனால் நாமோ காங்கிரஸ்காரன், அவரோ திராவிட கழக அபிமானி, அண்ணாவோடு நெருக்கமானவர். அவர்களுடைய கருத்தோடு நம்மால் ஒத்துப்போக முடியுமா? கட்சி முத்திரை விழுந்துவிட்டால் நிறைய வேடங்கள் கிடைக்கும், மக்களுக்கு சொல்ல நினைப்பதை எல்லாம் துணிச்சலாக சொல்ல முடியும் என்று நாராயணசாமி சொன்னது திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு. சம்மதித்து விட்டார். விரைவில் அண்ணாவை சந்திக்கலாம் என்று சொல்லிவிட்டு நாராயணசாமியும் புறப்பட்டு விட்டார். TV நாராயணசாமியும் ராமச்சந்திரனும் அந்த வீட்டுக்குள் நுழைந்தனர். அண்ணா மாடியில் இருக்கிறார் என்றார்கள். மொட்டை மாடியில் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார் அறிஞர் அண்ணா. அவரிடம் ராமச்சந்திரனை அறிமுகம் செய்து வைத்தார் நாராயணசாமி. நம்ம சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் நாடகத்தில் இவர்தான் சிவாஜியாக நடிக்கிறார். மெல்ல புன்னகைத்தார் அறிஞர் அண்ணா. சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் நாடகத்தில் நடிப்பது உறுதியானது. அண்ணா எழுதிய வசனங்களை படித்து பார்த்தார் ராமச்சந்திரன். 90 பக்க வசனங்கள் பிரமிப்பாக இருந்தது. சிவாஜி தளபதி சந்திரமோகனை பார்த்து மதத்தில் விழுந்த மக்களின் மூட நம்பிக்கைகளை தவிர்க்க முடியவில்லையே என்று ஆத்திரத்தோடு பேச வேண்டும். இதே வசனத்தை மக்களை பார்த்து பேசுவது போல மாற்றி எழுதினால் இன்னும் சிறப்பாக இருக்குமே என்று ராமச்சந்திரனுக்கு தோன்றியது. யோசனை அண்ணாவுக்கு சென்றது. ஆகட்டும் என்று சொல்லிவிட்டார்.
வசனங்களை மனப்பாடம் செய்வதற்கு கொஞ்சம் அவகாசம் பிடிக்கும். வசனங்களில் சில மாறுதல்களை செய்தால் வசதியாக இருக்கும். ஆனால் அண்ணாவோ வசனங்களில் எந்த திருத்தமும் செய்யவில்லை. நேரமில்லை என்பது முக்கிய காரணம். பிறகு நாராயணசாமியின் தலையீட்டால் அண்ணாவிடம் சம்மதம் பெற்று ASA சாமி வசனங்களில் சில திருத்தங்களை செய்ய ஒப்புக்கொள்ளப்பட்டது. ராமச்சந்திரன் முகத்தில் மலர்ச்சி தென்பட்டது. வேண்டாம் ராமச்சந்திரா, சரியாக வராது, பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்படி சொன்னவர் எம்ஜிஆரின் அண்ணன் எம்ஜி சக்கரபாணி. ஆபத்து வருகிறது என்றால் முதல் எச்சரிக்கை மணி எம்ஜிஆரின் அண்ணனிடம் இருந்துதான் வரும். அண்ணாவின் வசனத்தை இன்னொருவரை கொண்டு திருத்தி எழுதுவது உன்னை பற்றிய தவறான எண்ணத்தை எல்லோரிடமும் உருவாக்கிவிடும். தலைக்கணம் பிடித்தவன் என்ற அவப்பெயர் வந்துவிடும், குறிப்பாக அண்ணாவிடம். அண்ணன் பேச்சுக்கு மறுபேச்சு இல்லை. ராமச்சந்திரன் ஒதுங்கிக் கொண்டார். பிறகு சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் நாடகத்தில் VC Ganesan என்ற புது நடிகர் நடித்தார். அவர்தான் சிவாஜி கணேசன் என்று பெயர் பெற்று பின்னர் பராசக்தியில் பட்டாசாக வெடித்தார்.